தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெண் அமைச்சர் பதவி நீக்கம், ஊரே கொண்டாட்டம். பெண் அமைச்சர் பதவி நீக்கம், ஊரே கொண்டாட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடித்தது. ஆனால் செல்வி ஜெயலலிதா தேர்தலில் போட்டியிடவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் தேர்தலில் போட்டியிட தகுதி இழப்பு செய்யப்பட்டிருந்தது. சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை வழங்கியிருந்தது. ஆகையால் அவர் முதலமைச்சராக பதவியேற்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. ஆனால் தமிழக ஆளுநராக இருந்த ஃபாத்திமா பீவி அவர்கள் இரவோடு இரவாக செல்வி ஜெயலலிதாவுக்கு முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அப்பொழுது 4 பேர் ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் பதவியேற்றனர். அதில் ஒருவர் சரோஜா. அடுத்த ஒரு சில மாதங்களில் செல்வி ஜெயலலிதா சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி முதலமைச்சர் பதவியை இழந்தார். ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அமைச்சரவை பொறுப்பேற்றது. அந்த அமைச்சரவையில் அமைச்சராக மீண்டும் சரோஜா பொறுப்பேற்றார். அடுத்த ஒரு சில மாதங்களில் செல்வி ஜெயலலிதாவுக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. ஆகையால் செல்வி ஜெயலலிதா ஆண்டிப்பட்டி சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு, இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவியேற்றார். அப்பொழுது ஓபிஎஸ் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த அனைத்து அமைச்சர்களும் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் இடம்பெற்றனர். ஆனால் சரோஜா மட்டும் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருந்ததால் அவர் மீண்டும் பதவியில் அவர் இணைக்கப்படவில்லை. பெண் அமைச்சர் சரோஜா பதவி நீக்கம் செய்யப்பட்டதால் அவருடைய சொந்த ஊரே அன்றைய தினம் கொண்டாட்டத்தில் இறங்கியது. அந்த ஊர் கிராமத்து மக்கள் அனைவரும் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். அந்த அளவுக்கு சரோஜா மீது சொந்த ஊரில் அதிருப்தி இருந்தது. பெண் அமைச்சர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு ஊரே கொண்டாடிய ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் அந்நாளில் அரங்கேறியது.